இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஆரம்பிக்க போகிறாங்க. பேட்ச் ஃபஸ்ட் பேட்ச் ஒன்று ரெண்டு நூறு ரெண்டு ரெண்டு பேட்சுங்க. ரெண்டு பேட்ச் வந்து நிறைய பேர் சொல்லிருக்காங்க. சங்கம் கரெக்டாக இருக்கு.
வருகிற காலை திருப்பத்தூர் விடாமுயற்சி காக்கலக்காளையம் ஆஹா கொண்டு வந்தது இருபத்தி மூணு நம்பர் காலை காக்கத்தூர்
ஏ, மாடு ஃபுல்லாக அட்டி போட்டிருக்காங்க.
காக்கடாபாளையம்.
கல்லரசம்பட்டி கம்பி ராணி.
மீண்டும் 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 ராணி எட்டு செகண்ட் பதினேழு.
அபாரா வருது, பறக்குது.
மண்டு மாறி மகா மாறி முத்து மாறி
மாட்டோட மண்டு மாதிரி எட்டு புள்ளி அறுபத்தஞ்சு.
முட்டலோடு நூத்தி ஐம்பத்தி ஒன்பது சின்ன கண்டு முட்டலோடு சக்தி சின்ன சிறுவன் புள்ள ரைட்டு சென்று மல்லமா மிதம்மா அப்படியே அழகு போடா தம்பி.
அபார காலை.
சென்று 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 அபாரா கெட்டூர் விவசாயி உள்ள சென்று எட்டு சிகை ஜீரோ எட்டு சிகை பூஜ்ஜியம் ஒண்ணு.
எட்டு புள்ளி ஜீரோ ஒன்று கிட்டு விவசாய மகள் எட்டு விவசாய அவரோட காலை காலை.
மீண்டும் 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 காடு வெட்டியார் குரு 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 உள்ள ரைட்ல போறாரு. எட்டு சிகை
சூப்பராக வச்சுக்காங்க. ஏழு புள்ளி தொண்ணூத்தி ரெண்டு.
ராணி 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 சின்ன வண்டி எட்டு சென்று எட்டு சென்று எட்டு சென்று அறுபத்தோரு சுந்தரமல்லி மீண்டும் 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 உசன் போஸ் ஆறாயிரம் சின்ன வண்டி உள்ள சென்று ஒன்பது சிகை.
குறிப்பைய போட்டு மல்லிப்பூ வச்சுக்கினு தேர்தலை போட்டுக்கினு லிப்டி போட்டு சும்மா கும்முன்னு இருக்கலாம். எப்பா வெள்ளை புறா ஒரு பாட்டு வெள்ளை கண்டுனா வெள்ளை புறா குடு குடு அந்த டைம் விடு வெள்ளை புறா விடு.
அட வாடா.
லெஃப்ட் லெஃப்ட்.
ஏதோ தலை லெஃப்ட் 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 செல்வரே வெள்ளை புறா உள்ள எட்டு வாடா வாடா சாம்பு பொள்ளானேரி மீண்டும் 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 தளபதியார் காடுவெட்டி குரு உள்ள சென்று வரடா எட்டு எண்பத்தாறு
காடு வெட்டியோர்
மாலப்பள்ளி.
நூத்தி இருபது எம் எஸ் தோனி ஹெலிகாப்டர் ஷாட்டுக்கு சொந்தக்கார பிரமாதமா வரடா. அங்க போய் சென்று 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 ஒன்பது
பைபாஸ்
பள்ளிகொண்டா பைபாஸ் அப்பா லெப்ட் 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 சின்ன சங்கு சக்கர போடா தமிழ் பள்ளிகொண்டா பைபாஸ் உள்ள லெப்ட் எட்டு செகண்ட் தொண்ணூத்தி மூணு பை எட்டு செகண்ட் தொண்ணூத்தி மூணு.
சிலுக்கு அபர உடவுடைய காலை.
கொண்டு வரல ஜோலார்பேட்டை
ஜோலார்பேட்டை சிலுக்கு அபாரா வருது, பறக்குது.
ஜோலார்பேட்டை கவர்ச்சி
எட்டு புள்ளி முப்பத்தி பச்சூர் கம்பீர் குரூப்ஸ் பாரத்னா கருங்காலை.
உயர்ந்த விருது பச்சூர் கம்பீர் எக்ஸ்பிரஸ்
பச்சூர் கம்பீர் எக்ஸ்பிரஸ்.
பச்சூர் கம்பீர் குருச்சி பாரத ரத்னா அந்த போய் சென்று போற
நாட்டாமலை என்கவுண்டர் என்கவுண்டர்
எட்டு சிலை முப்பத்தி ஏழு பை எட்டு சிலை முப்பத்தி
வீரா அப்புறம் உழவுலை காலை.
சூப்பர் ஸ்டார் வீரா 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 சூப்பர் ஸ்டார் வீரா சூப்பர் ஸ்டார். ஆஹா, சின்ன குழந்தைய சொல்லும் கிட்டப்பட்டு சூப்பர் ஸ்டார் உருத்தலைய மாட்டேன். சூப்பர் ஸ்டார் விடு, சூப்பர் ஸ்டார் தட்டி விடு, தைரியமா விடு. என் உயிரை வெற்றி வாழ்க்கை உன்னுடைய காயை காண, திரும்ப காண, திரும்ப காண. அப்பா வெற்றி.
எட்டு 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 திருவள்ளூர் சூப்பர் ஸ்டார் வீரா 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 அங்க போய் சென்று போறா சென்று எட்டு சிலை பதிமூணு பை அட்டகாசமான பாபுகப்பட்டி பறக்குதா மகாராணி புலனேரி மீண்டும் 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 தளபதியார் தட்டி விடுறா மறுக்க மணி ஏழு சரிக்கும் ரோஜாப்பூ வரவேற்போடு என்ன தேவை மீண்டும் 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 புலனேரி தளபதியார்
சத்தியன் எக்ஸ்பிரஸ்.
இருபத்தி ஒரு நூத்தி பத்தாம் மருக்காலை உடுத்தலை மாட்ட மீனாட்சி ராணி left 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 உசியில் போறையா உசியில் போறையா மீனாட்சி ராணி எட்டு புள்ளி தொண்ணூத்தி நாலு பாயிண்ட் எட்டு புள்ளி தொண்ணூத்தி நாலு. ஒன்று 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 சார் மகாராணி அழகாரையா ஆட்சியிலே அருமையா ஒன்பது புள்ளி நாற்பது பாயிண்ட் ஒன்பது புள்ளி நாற்பது.
கிட்டப்படூர் சூப்பர் ஸ்டார் வீரர் சின்ன கண்ணு, செகுல் கண்ணு, செகுல் கண்ணு, சின்ன கண்ணு, அப்புறம் ஓட கண்ணு
ஒரு
ரைட் ரைட் சென்று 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 திருவாரூர் சூப்பர் ஸ்டார் வீரர் அழகா வரண்டா.
பறக்குதுடா.
உள்ள சென்று எட்டு செகண்ட் தொண்ணூத்தஞ்சு போய் எட்டு செகண்ட் தொண்ணூத்தஞ்சு போய்
மாட்டுக்கார போலாம்பா. கிட்டப்படூர் சூப்பர் ஸ்டார் வீரர் அவரோட காலை சின்ன கண்ணு.
வீரராணி நம்பர் பதினாலு.
எழுபத்தி நாலாம் நம்பர் காலை.
திருப்பத்தூர் சந்தனராஜா அப்புறம் காலைங்க. திருப்பத்தூர் சந்தனராஜா,
சென்று
திருப்பத்தூர் சின்ன கண்ணு
சின்ன தம்பி அழகா வரண்டா. மாறி மாறி ஒன்பது செகண்ட் அறுபத்தோரு போய் ஒன்பது செகண்ட் அறுபத்தோரு. நம்பர் இருபத்தி ரெண்டு சின்ன கண்ணு உள்ள சென்ட்ரல் போது. நம்பர் இருபத்தி ரெண்டாம் நம்பர் நாலு சின்ன சிறுவன் உள்ள சென்ட்ரல் போறா. நடு பந்தையில் நடு வீதியில் நம்பர் இருபத்தி ரெண்டு சின்ன காலை சிறிய காலை பதினோரு செகண்ட் எண்பத்தி நாலு.
உப்பா டானு
சென்று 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 ரைட்டு பார் அழகை பார் அழகா
அபாரா போச்சுங்க. எட்டு புள்ளி எண்பத்தஞ்சு சூப்பரா போச்சு மாடு.
எட்டு எண்பத்தஞ்சு போய் எட்டு எட்டு
பாரி காளை துள்ளி துள்ளி தாவி தாவி பண்ணிருப்பா.
ஆண்டவருக்கெல்லாம் ஆண்டவர் அவர்தான் பெரிய ஆண்டவர் பெரிய மாடு உள்ள சென்ற மாடா குளிச்சு மட்டும் பெரிய ஆண்டவர் பத்து செகண்ட் இருபத்தி மூணு போய் அபாரமா சின்ன கண்ணு எட்டு செகண்ட் இருபத்தி ஒன்பது போய் எட்டு செகண்ட் இருபத்தி ஒன்பது போய்
சின்ன கண்ணு சூப்பரா போச்சு. எட்டு புள்ளி இருபத்தொம்போது
எட்டு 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 சென்று நம்பர் இருபத்தி ஒன்பது குடும்பத்தினர் வீரபத்ரி உள்ள சென்ற ஏழு சிலை எண்பத்தி ஒன்பது போய் ஏழு சிலை எண்பத்தி ஒன்பது போய் வாழ்த்துக்கள் குடும்பத்தினர் வீரபத்ரிக்கு வாழ்த்துக்கள்.
அபாரா வருது, பறக்குது. ஏழு புள்ளி எண்பத்தி ஒன்பது மூணாவது பரிசு நினைக்கிறேன். மூணாவது லீடு, மூணாவது நாலாவது இருக்குப்பா.
எட்டு நெப்பந்தி முத்துக்குறிச்சி ராணியம்மா ராணி மகாராணி எட்டு சிலை எழுபத்தி ரெண்டு போய் எட்டு சிலை எழுபத்தி ரெண்டு போய்.
இப்போ பாச விடப்பா தலைவரா. பள்ளி அக்னி வீரம் மட்டி காலை அபராத காலை தீவிர அக்னிவீரோ பல இடம் முதல் பரிசு தட்டிருக்காய்.
அப்பா எருதுகள் சொல்வது வீரப்பள்ளி.
வீரப்பள்ளி அக்னிவீரோ அமராவதி
எட்டு
எட்டு புள்ளி ஜீரோ ஏழு.
கொஞ்சம் வர சொல்லி மட்டும் அதை மட்டும் அங்க உள்ள பேரிகார்டு உள்ள மாடுங்க வரிசையில வருதுங்க.
சம்பந்தமலை ஜப்பான் நைனா அன்பின் சாம்ராஜ்யம்.
ஒரு சரசரம் மட்டும் வர சொல்லுங்க சார்.
அன்பின் சாம்ராஜ்யம் வா. சின்ன மோட்டோர் வெள்ளைப்புறா குமாரவாடி கம்பை கூடு கொம்பு காளை.
வெள்ளை சின்ன வெள்ளை புறா. ரெண்டு செகண்ட் டைம் கூட நான் பேர் சொல்றேன் இல்லையா?
எண்பத்தேழு வயசு ரைட்டு ரைட்டு எண்பத்தி ஏழு சின்னமாட்டூர் வெள்ளை புறா ஆறோ வரடா வார வாரம் வலது பக்கம் எட்டு சிகை
எட்டு புள்ளி ஜீரோ ஒன்பது. அபாரா வருது, பறக்குது.
ஆறோ வரடா வாய்க்காலை உள்ள சென்று நூத்தி எண்பத்தி எட்டாவது மணி எட்டு சிகை எழுபத்தஞ்சு போய்
கட்டேரி கருடோ, கட்டேரி கருடோ, சின்ன கண்ணு அபாரா வருது. பதிமூணு புள்ளி பதினெட்டு.
Left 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 சென்று சென்று காமெடி விட்டு நம்பி ராணி உள்ள சென்று வரடா.
மாடு படுத்து போச்சுன்னா பண்ண
நடு வந்து நடு வீதி பதிமூணு
மாடு படுத்துச்சு. நீனே மாடை கத்துட்டீங்க போடா டேய். போட கலை.
பிசுக்கார் போடுற
திருப்பத்தூர் ராக்கெட் அடி அபாரா வருது.
திருப்பத்தூர் ராஜதானி உள்ள சென்று தொண்ணூத்தஞ்சு ஏழு தொண்ணூத்தஞ்சு சென்று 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 பச்சூர் வேல்கட்டு சுங்க கட்டட வரி உள்ள எட்டு சென்று எட்டு சென்று பச்சூர் வேல்கட்டு ஒன்பது சிறு எட்டு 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 சென்று ஐம்பத்தாறு ஏழு ஆற்றமல்லி வீடியோ ஸ்டோர் உள்ள சென்று வரடா எட்டு சிறு எட்டு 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 சென்று சோழர்பேட்டை அப்ப பிரதேச ஆறோ வரடா நடுவது நடு வீதி எட்டு சிகை பதினாறு போய் எட்டு சிகை.
ஓட ஏழு ஏழு புள்ளி அஞ்சு நாலா லீடு. ஏழு புள்ளி தொண்ணூத்தி அஞ்சு நாலா லீடு. அபாரா போகுது. எட்டு புள்ளி பதினாறு ஜோலார்பேட்டை அப்பை பிரதர்ஸ். ஒசூர் ரெட் ரோஸ் குமார் காலை ஒசூர் ரெட் ரோஸ்.
ஒரு மாடு வச்சா ஒரு மாடு
எட்டு புள்ளி இருபத்தி நாலு பாயிண்ட்.
எட்டு சிகை ரைட்டு சென்ற கல்லியூர் புல்லட்டு நம்பர் இருபத்தி மூணு தாரிக்காலை திரும்பியோடு காலை உள்ள சென்று போறா கல்லியூர் புல்லட்டு நடுமந்தில் நடு வீதியில் பதினாறு சிகை
மிதமான ஓட்டம். ரெட் ரோஸ் கிங் மேக்கர்.
எட்டு சென்று சென்ற நம்பர் ஒரு நம்பர் கிங் மேக்கர் ராணி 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 உள்ள சென்று எட்டு சிகை இருபது எட்டு செகண்ட் இருபது
சின்ன கண்ணு அவரா போச்சு. வயசுக்கு அவரா வரும். நாட்டாமலை எட்நூறு குரூப்ஸ் கருங்காலை
சரியா? நீங்க சோறு கூட வாங்கி தராதீங்க.
நம்பர் நாற்பத்தி எட்டு வாரம் வலது பக்கம் உள்ள சின்ன காலை உள்ள ரைட் சைடு ஒன்பது செகண்ட் ஐம்பத்தி ஒன்பது.
அவரா போகுது. விபிஎஸ் கிங்க
ரைட் சைடு ரைட் சைடு
ஊத்தங்கரை விபிஎஸ் கிங்க அவரா போகுது. விபிஎஸ் கிங்க ஏழு புள்ளி தொண்ணூத்தி ரெண்டு. மூணா லீடு, மூணா லீடு. மரப்போ சென்னை எக்ஸ்பிரஸ் அவரோட காலை.
சத்தியன் குறிச்சி
இருபத்தி ஒன்பது
ரைட் ரைட் மரப்பூர் சத்தியன் குறிச்சி ஸ்டார் சின்ன வண்டி உள்ள வார வாரம் வலது பக்கம்.
பூப்பலூர் மன்மத ராணிப்பா அவர வாழோட காலம்பா பறக்குது. அவரா போகுது. ஏழு புள்ளி முப்பத்தி ஏழு ஃபர்ஸ்ட் அன்பு பண்ணுவாரு.
அருண் பிரதேச உள்ள
முத்தாங்கநல்லூர் மாடு வேண்டியார் அபாரா வருது, பறக்குது.
மீண்டும் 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 காடுவெட்டியார் ராணி அந்த சென்று மணக்கும் மல்லிகையோடு உள்ள
அபாரா போகுது, பறக்குது. எட்டு புள்ளி முப்பத்தஞ்சு முத்தாங்கநல்லூர் மாதவிட மாடு
எட்டு
அபாரா போகுது. சரியாக எட்டு புள்ளி தொண்ணூத்தி ஒண்ணு வெங்கடேஸ்வரம் மாடு. சைடு பயங்கரமா இருக்கு.